கைத்தல நீரதனி அப்பமுடவல் பொறி கப்பிய கரிமுகம் அடிபேணி என்று தொடங்கிய அருணகிரிநாதர் அருளிய புகழ் பாடல் 248 பகுதி 100ஆக உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
எழுப்பு நாடிகள் அப்பொடி ரத்தமுடு அழுக்கு மூளைகள் மச்சொடு கோட்புழு இருக்கும் வீடதில் எத்தனை தத்துவ சதிகார. எழுப்பு நாடிகள் அப்பொடி ரத்தமோடு இருக்கு மூளைகள் அப்பொழு கோட்புழு இருப்ப வீடதில் எத்தனை தத்துவ சதிகார. இறப்பர் சூதகவர் சுதரபதி உழப்பர் பூமி தரிப்பர் பிறப்புடல் இருப்பர் வீடுகள் கட்டியலட்டுரு சம்சாரம். கலிப்பர் மால்வலை பட்டுரு தூத்தர்கள் அழிப்பர் மாதவ மூன்று நினைகிலர் கடுப்பர் யாரையம்மை திரகோதிரர் கொலைகார. கிருத்தர் கோழகர் பெற்று திரு களவரிப்பர் சூடகரே தனி பிணி கலிக்கும் வீடதை நதியெடு சிவன் உழல் வேணோ முருகா.
ராவணனை சிறையேற்றைய படைப்பொருவாலையில் சிறை வைத்தவன் உனக்கை கடல் விட்டவன் அறிவோ வேதனை கொட்டி நடி தரு பிரம்மரே கருள் உருத்துவ உள மகிழ்ச்சியோடு தனி பற்றிய பெருமாளே ஒரு காக்கலிக்கும் வேதனை மத்தியவன் உடல் வேணோ. இந்த பாட்டினுடைய தாளம் வந்து ஆதின்னு போட்டிருக்கு. அது தப்பிதமா பிரிண்ட் ஆயிருக்கு. அதை வந்து 7.5 அட்சரமா மாத்திங்க. தக்கிட்ட தக்க திம்மி தக்க திம்மி தக்க திம்மி என்று பழைய மாதிரி போட்டுண்டு அதை திருத்தி எழுதிண்டு அதை மாதிரி பாடணும்.
மீண்டும் பகுதி 101இல் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.